விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் Tamil சீசன் நிகழ்ச்சி ஆரம்பித்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த சீசனில் அதிக கவனத்தை ஈர்த்த போட்டியாளர்களில் ஒருவராக அகோரி கலையரசன் மாறி வருகின்றார். அவர் ஒரு முன்னாள் அகோரியாக இருந்த போதிலும் கலைத்துறையிலும் சமூக சேவையிலும் பல சாதனைகளை படைத்திருக்கிறார். கலையரசன் ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச இளைஞர் சங்கம் மற்றும் நிலையான மேம்பாட்டு இலக்குகளின் இளைஞர் தூதுவராக சென்று பேசிவிட்டு வந்தேன் என்று பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கூறியிருக்கிறார். அதே போல நாட்டுப்புற கலைகளில் பல கின்னஸ் சாதனைகளை செய்திருக்கிறாராம். தன் கண்களில் இமைகள் வழியே ஊசிகளை குத்திக்கொண்டு கரகாட்டம் ஆடியது போன்ற சவாலான நிகழ்ச்சிகளை செய்து சாதனை படைத்திருக்கிறார். மதிப்புறு முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். கிராமிய புதல்வன் அகாடமியின் நிறுவனர் என்று தன்னை பற்றி கலையரசன் பேசியதை கேட்டு பிக் பாஸ் வீட்டிற்குள் இருந்த அனைவருமே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இவர் ஒரு அகோரி என்றுதான் பலருக்கு தெரியும். இவருக்கு இவ்வளவு திறமைகள் இருக்கிறதா என்று பலரும் வியந்து வருகின்றார்கள். இப்படி பல சாதனைகளை குவித்த ஒரு கலைஞர் தன் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக தனது அடையாளத்தை மாற்றிக்கொள்ள பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இரண்டாவது நாளே இது பற்றி பேசியிருக்கிறார். அதாவது, நான் ஒரு அகோரியாக இருந்ததால் என்னுடைய பிள்ளைகள் அகோரியின் பிள்ளைகள் என்று பார்க்கப்பட்டு அவர்களுக்கு பாடசாலைகளில் கூட அனுமதி மறுக்கப்படுகிறது. என் குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் என்னை நான் மாற்றிக்கொள்ளவும் இந்த அடையாளத்தை மாற்றிக்கொள்ளவும் தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்தேன் என்று கண்ணீர் மல்க கூறியது சக போட்டியாளர்கள் மட்டுமல்ல, பார்வையாளர்களிடையேவும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தந்தையின் இந்த தியாகம் பலரையுமே நெகிழ வைத்திருக்கிறது.